அதாவது திருக்குடந்தையில இவர் உஞ்சவிருத்தி பண்ணிட்டு இருந்தார். யாரு? நம்ம கோபால தேசிக மகா தேசிக. அப்போ அங்கே வந்து ஒரு பாட்டராச்சார் சுவாமி. அப்போ அவர் அங்கே இருந்து இந்த வாசல்ல கூடை முடிஞ்சுட்டு பாரான், பணம் கூடை கூடையெல்லாம் வச்சு திருப்புக்கூடலைக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாராம். அவர் வந்து இவர் உஞ்சவிருத்தி பண்ணிட்டு இருந்தவர் சததூஷணியிலேருந்து ஸ்லோகங்கள்லாம் சொன்னார். இவர் வந்து உஞ்சவிருத்தி பண்ணுற சாதாரண ஸ்தோத்திரம். அவர் வந்து அவர் சேர்க்கிறார். அவர் இவர் வந்தோடனே அவர் எழுந்து நிற்பார், கைக்கு போவார் சததூஷணி. அப்போ ஒரு நாள் வந்து அடியனுக்கு சததூஷணி தேவரெல்லாம் அனுசந்தானம் பண்ணுறது, அடியனுக்கு சததூஷணி மூணு சந்தேகம் இருக்குன்னு கேட்டாராம். இவர் புரியாத இடம் இது அப்படின்னு கேட்ட உடனே பதில் சொல்லிட்டார். கேட்ட உடனே அடுத்த க்ஷணத்திலேயே நான் நாளைக்கு போய் புஸ்தகம் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னும், எனக்கும் என்னமோ சந்தேகம், எத்தனை சம்சயா தத்திர சம்சயம்னு சொல்லலாம். உமக்கு எங்கே சந்தேகமோ அங்கே தான் எனக்கும் சந்தேகம். உமக்கு பத்து வருஷம் சந்தேகம், எனக்கு இருபது வருஷம் சந்தேகம், அதனால் நான் தான் சீனியர்னுட்டா. ரொம்ப நாளாக மனசில் நான் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கேன். இந்த மூணு சந்தேகத்துக்கு பதில் தேசிகனே அவதாரம் பண்ணி தான் சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியும். ஏன்னா இவர் மகாஜானி, இவரே ஒரு மகா பண்டிதர். இதுக்கு பதில் சொல்ற அளவு பூலோகத்தில் பண்டிதர் யாரும் கிடையாது. இதுக்கு பதில் சொல்ற பண்டிதர்னா தேசிகன் தான். எழுதினா அவரை தான் வந்து பதில் சொல்லணும், வேற யாரும் பதில் சொல்ல முடியாது. அதனால இவர் தேசிகனுடைய அபர அவதாரம் இவர் அப்படின்னு அவருக்கு உரைச்சுது மனசு. தேசிகனை பற்றி அழகான ஒரு ஸ்லோகம் சாதிச்சார். அகில புவனரக்ஷா சாதனாயாவதீர்ணே குமதி கலிவிலாசத்வாந்த திக்மாம் சுஜாலே நிரவதி கருணாத்தோ வேத சூடா குரௌ மே பவது பரம பக்தி ஸ்ரீநிதௌ வெங்கடேசே. இந்த ஸ்லோகம் வந்து அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதிலீனே அதை அனுசரித்து வந்த ஸ்லோகம் இது. அந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீபாஷ்யத்தில் முதல் ஸ்லோகம் சுவாமி ஸ்ரீபாஷ்யக்காரர் சாதிச்ச ஸ்லோகம். அதே பாணியில் வந்திருக்கு. மறுபடியும் சொல்ல பாருங்க, அதே வார்த்தையிலே வந்திருக்கு பாருங்க, வேற வார்த்தை கூட கிடையாது, அதே வார்த்தையில் அதே மெட்டில் வந்திருக்கு. அதில் அதில் பிரம்மணி ஸ்ரீனிவாசே அப்படின்னு வரும். இல்லை அகில புவன ஜன்ம ஸ்தேம பங்காதிலீலேன்னு ஆரம்பிச்சு பிரம்மணி ஸ்ரீனிவாசே பரபிரம்மமான சீனிவாசனை குறித்து ஸ்ரீபாஷ்யத்தில் முதல் ஸ்லோகம். அதே சீனிவாசனுடைய அபராவதாரம் தான் இந்த திரு சுவாமி தேசிகன், இல்லை வெங்கடேச அவதாரம் தானே. அதனால அவருக்கு அதே மாதிரி தானே ஸ்லோகம் பண்ணணும். அவருடைய அபராவதாரம் சுவாமி தேசிகன், அதனால வெங்கடேச அபராவதாரமான அப்படின்னாலும் வெங்கடேசன் மாதிரியே ஸ்லோகம் பண்ணணுங்கிறதுக்காக இவர் ஸ்லோகம் பண்றார். அகில புவன ரக்ஷா சாதனாயா அவதீர்ணே குமதி கலிவிலாசத்வாந்த திக்மாம் சுஜாலே. இந்த குமதி கலிவிலாசம் வந்தபோதுதான் திருவேங்கடமுடையான் தேசிகன் அவதாரம் பண்ணி வச்சார். தேசிக அவதாரத்தினுடைய ரகசியமே கலியை போக்க வேணுங்கிறதுதான்.
அது கலியுக நாயகன், கலியுகத்திலே வெங்கடேசன், கலவு வெங்கடேசா, கலியுக தெய்வம் வெங்கடேசன் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டான்னா, ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு பெருமாள் இருக்கார். திரேதா யுகத்தில் ராமாவதாரம். ஒருத்தர் கேட்டார், திரேதா யுகத்தில் ராமாவதாரம், துவாபர யுகத்தில் கிருஷ்ணாவதாரம், கலியுகத்தில் என்ன அவதாரம்னா திருவேங்கடமுடையான் அவதாரம். நல்லா புரிஞ்சுக்கணும். ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்துக்கு சமம் திருவேங்கடமுடையான் அவதாரம். நம்ம நேர சேவிக்கிறோம். கண்ணன் அடியினை எமக்கு காட்டும் வெற்பு. கிருஷ்ணனை நேர சேவிக்கிறோம்னா, பாலாஜியை நேர சேவிக்கணும்னா திருமலை தான் காட்டி கொடுக்கும். எந்த ஒரு பிரபாவமும் குறவில்லாமல் கிருஷ்ணன் நமக்காக அவதாரம் பண்ணி இருக்கிற இடம் இந்த திருவேங்கடமலை. ஆழ்வார்கள்லாம் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சொல்லுவா. இதுங்கன்னா எம்பெருமான் வீற்றிருந்த திருக்கோலத்தில் எங்கே இருக்கான்னா சீவைகுண்டத்தில் இருக்கான். கிடந்த திருக்கோலத்தில் எங்கே இருக்கான்னா திருப்பாற்கடல் இருக்கான். நின்ற திருக்கோலத்தில் எங்கே இருக்கான்னா திருவேங்கடமலையில் இருக்காங்கிறார் ஆழ்வார். நின்றது திருவேங்கடமலையிலே அப்படின்னு, அதுக்கு சமம் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பெருமாள் மாதிரி அவருடைய அவதாரம் மொழி. அதனால அதே மாதிரி ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் திருக்குடந்தை தேசிகன் ரெண்டு இடத்துல அருளி செய்திருக்கார்.